அந்த எடுத்து கொடுக்கறது இல்லை, ஏன் அது அந்த இடத்துல அந்த சாங் போட நல்லாயிருக்கும், நான் போட்டு தரேன் அப்படின்னு உற்சாகப்படுத்தினார்.
ம். ம்.
எங்களுடைய ஆரம்ப கட்டத்தில் அவரை அவர் வந்து எங்களுக்கு பெரிய பிரதான தூண். அதனால் வந்து வாழ்த்து சொல்லுன்னு ஒரு ஜனம் அதை அதை தான் ஃபஸ்ட்டு ஷாட் வச்சோன்னே ரஜினிக்கு ரொம்ப சென்டிமெண்டல் ஆகிட்டார்.
ஆமாம். ஆ ஆ.
நல்ல வார்த்தைகளுக்கு ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுத்து அதுக்கு நீங்கள் ஷாட் வச்சுருக்கீங்க, ரொம்ப பாராட்டினார் அந்த படத்தில்.
அதாவது சிக்ஸ்டீன் ஃபிலிம்ஸ் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறது வந்து மிகப்பெரிய ஒரு லக்கு.
ஆமாம்
ஏன்னா இத்தனை மேக்ஸிமம் இளையராஜா அவர்களோட உங்களுக்கு நல்ல ஒற்றுமை.
ஆமாம்.
அவர் உங்களுக்கு டைரக்டர் ஆன பிறகு உங்கள் படங்களுக்கு எப்படி உதவிச்சு, அது எவ்வளோ அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டீங்க?
ம் நான் சுந்தரராஜ எல்லாருமே பாட்டை நேசித்து பாட்டுக்கான சுச்சுவேஷன் வச்சு பாட்டை மட்டுமே பிரதானமாக வச்சு கதை எழுதுகிறோம் ஒரு பீரியடு. அப்படி வந்து ஆகா இங்கே முடிச்சு ஆகா இங்கெல்லாம் மூமத்தை அறிமுகப்படுத்த அது தீம் திறன திறனான ஒரு பாட்டு, அது வந்து ராகமாளிகளை போடுறாரு. அடுத்தது ஒரு லைட்டு, அவனுடைய காதல் வெற்றி அடைஞ்சா அவள் சம்மதம் சொல்லிட்டாலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கான கார்த்திக் போய் அவன் பைக்கில் நிற்கும் போது அந்த லைட்டை பொறுத்து எல்லாமே பச்சையாக வந்தால் அவனுக்கு சக்ஸஸ். ஆனால் எல்லாமே எல்லோவாக தான் வருது.
ஓ.
அவள் ஏற்றுக்கிட்டாலா இல்லையாங்கிற அந்த கன்ஃபியூஷனுக்காக அந்த பாட்டு. இப்படிலாம் யாருமே வந்து அந்த எடுத்து கொடுக்கறது இல்லை, ஏன் அது அந்த இடத்துல அந்த சாங் போட நல்லாயிருக்கும், நான் போட்டு தரேன் அப்படின்னு உற்சாகப்படுத்தினார்.
ம். ம்.
எங்களுடைய ஆரம்ப கட்டத்தில் அவரை அவர் வந்து எங்களுக்கு பெரிய பிரதான தூண் அந்த மாதிரி இருந்தார், பெரிய ப்ளஸ் ஒன்.
பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இல்லை.
அப்புறம் பாருங்க அப்படியே வரேன், ஃபஸ்ட் படம் ஃபெயிலியர் ஆகி ரெண்டு வருஷம் போச்சா.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பிள்ளை நிலான ஒரு ஹாரர், எனக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு ஹாரர் பேய் படத்தை கொடுக்குறாங்க. இப்போ மாதிரி இப்போ கிராஃபிக்ஸ் கீஃபிக்ஸ் எதுவுமே கிடையாது, எடுக்கணும், எடுத்தே தீர்ந்தா இது ஒன்று தான் ஒன் வாழ்க்கை. எனக்கு மோகன் வந்து ஒரு வெறும் ஒம்பது நாள் தான் டேட் கொடுத்துருக்கேன்.
நைன் டேஸில் எப்படி என்ன?
நைன் டேஸு, எட்டு பா எட்டு நைட்டு ஒம்பது டே, இவ்வளோதான். அதுக்குள்ளே படம் எடுக்கணும்.
ஆ.
அதனால ஒரே ஒரு சாங் தான் வச்சுக்கிட்டேன்.
ஆ.
ஒரே ஒரே சாங்கு, ஒரு டூயட் சாங்கு வெளியே வாங்கிட்டு அப்புறம் கடைசியாக சேர்த்தோம். ஆனால் ராஜாண்ணா போட்டது ஒரே ஒரு சாங்கு, ராஜா மகள்ங்கிற அந்த ஒரு சாங்.
ம்.
அந்த சாங் என்னென்னா ரிப்பிட்டேஷன் சாங்குன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? ஃபஸ்ட் ஹாஃபில் வருது, செகண்ட் ஹாஃபில் ரிப்பீட் ஆகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபஸ்ட் ஹாஃபில் ஹீரோயினாக இருக்கிற ராதிகா பாடின பாட்டை செகண்ட் ஹாஃபில் பேயாக இருக்கிற ஷாலினி பாடணும்.
ஓஹோ.
இது குழந்தையாக பாடணும், அது முதிர்ச்சி கன்னியாக பாடணும். இந்த ரெண்டு சித்த ரெண்டு இதுக்கும் ஜானகியம்மா பாடுறாங்க.
பட் அந்த ஹாண்டிங்கு அந்த ஃபீல் கொண்டு வரணும்.
அதில் பாருங்களேன், இதில் அந்த ஒரு டோன் இருக்குது, லேசாக பயமுறுத்துகிற டோன் இருக்குது பாருங்கள்.
ஆமாம்.
ஃபஸ்ட் ஹாஃபில் மெலடியாக வரணுங்க, டூயட் சாங்காக வர ஒரு பாட்டு செகண்ட் ஹாஃபில் பேயை ம மிரட்டு பேய் வந்து பாடுது அதே பாட்டுன்னு நான் சொல்லியிருக்கேன்.
ஆ.
ராஜா மகள் அப்படியே ஒரு மிரட்டுற தொனி இருக்குது பாருங்க, அதுதான்.
ஒரு சின்ன ஆ ஆமாம். ஊர்காவலன் படத்தில் ஒரு அற்புதமான சாங் ஒன்று இருக்குது.
ஆமாம், மாசி மாசம்தான் நீ கேட்டிருப்ப.
ஐயோ என்ன பெரிய ஹிட் சாங் அது.
நினைக்கிறேன். அதில் ஒரு குறிப்பாக இந்த கிளியை வச்சுக்கிட்டு தெரியும் இந்த ஹீரோயின், அதை அந்த கிளி பேசுகிற மாதிரியே வார்த்தைகள் வரணும் அப்படின்னு எழுதினாங்க பாருங்க.
ஆ ம்
மாசி மா சொல்லு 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 சொல்லு.
சொல்லு சொல்லு.
அதில் வந்து என்னென்னா ஒரு எல்லாருமே சென்டிமெண்ட் பார்ப்பாங்கல்ல.
ஆமாண்ணா.
ஃபஸ்ட்டு ஷாட்டு வைக்கிறோம், ரஜினிக்கு வைக்கிறோம். ரஜினி வந்து எனக்கு கொடுத்துருக்காரு, சத்யா மூவிஸ் காம்பினேஷனில் படம் வரப்போகுது.
ஆ
வந்து வாழ்த்து சொல்லணும் ஒரு சனம், அந்த டா சாங்குக்கு தான் நான் ஃபஸ்ட்டு ஷாட்டே வச்சேன்.
ஓஹோ, அந்த வாழ்த்து சொல்கிற ஒரு சாங்.
ஆ வாழ்த்து சொல்லணும் ஒரு ஜனம், அவங்க பார்த்தா தானே நம்ம பொழப்பு. அதனால் வந்து வாழ்த்து சொல்லணும் ஒரு ஜனம், அதை ப அதை தான் ஃபஸ்ட்டு ஷாட் வச்சோன்னே ரஜினிக்கு ரொம்ப சென்டிமெண்டல் ஆகிட்டார்.
ஆமாம். ஆ ஆ
நல்ல வார்த்தைகளுக்கு ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுத்து அதுக்கு நீங்கள் ஷாட் வச்சுருக்கீங்க, ரொம்ப பாராட்டினார் அந்த படத்தில். அதனால் வந்து வாழ்த்து சொல்லணும் ஒரு ஜனம், அதை ப அதை தான் ஃபஸ்ட்டு ஷாட் வச்சோன்னே ரஜினிக்கு ரொம்ப சென்டிமெண்டல் ஆகிட்டார்.
ஆமாம். ஆ ஆ
நல்ல வார்த்தைகளுக்கு ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுத்து அதுக்கு நீங்கள் ஷாட் வச்சுருக்கீங்க, ரொம்ப பாராட்டினார் அந்த படத்தில். மனோ, எனக்கு தெரிஞ்ச அதர் மனோ ஒருத்தர் இருக்கார்,
ஆண்ணா யார் அவர்?
நீதான். உனக்கு என்னன்னா என்ன நாலேஜ் ஆஃப் கசல்ல என்ன ஒரு நாலேஜ் தெரியுமா?
ரொம்ப ரொம்ப பெருமை.
நம்மளாம் சாங்கு பேக்ரவுண்ட், இந்த சாங் ரெக்கார்டிங் முடித்தோன்னே அந்த ரெக்கார்டிங் ரூம்லேயே வச்சுட்டு ஹார்மோனியத்தை வச்சுட்டு நீ பாடுற பாடுறதுல மறக்க முடியாத அனுபவங்கள் அவ்வளோ அருமையாக.
ஆமாங்க,
ஏன்னா அது பாரம்பரியம். உங்கள் அம்மா மேடை நாடகத்தில் நடிச்சுக்கிட்டே பாடிக்கிட்டே நடிக்கிறது அதெல்லாம் எனக்கு தெரியுதுனால சொல்கிறேன்.
ஆமாம். நாடகத்தில். ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா.
ஏன்னா மக்களுக்கு தெரியணும்ல. அதனால் தயவு செய்து அந்த கசல்லேருந்து ஏதான ஒரு இது.
அந்த அந்த மேடை நாடகங்களில் திடீர்னு கேட்டீங்க, ஒரு அர்ஜுனன் பத்தியம் மாதிரி ஒன்று ஞாபகம் வருது. அதாவது அவர் ஒரு சிலையேறு, அதாவது ஒரு ஆறு ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் தூரத்தில் தெரியுது. அது வந்து பக்கத்தில் சொல்கிறாரு, அது அந்த தாகத்துக்காக அவங்க ஜெர்னி பண்ணும்போது அந்த அந்த ஆறு தெரியுது தூரமாக.
ம் ம்
அது வந்து அவங்க பிரதர்ஸ்க்கெல்லாம் சொல்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நினைக்கிறேன்.
ஆ
அந்த மாதிரி ட்ராமா ஸ்டைலு.
ம் ம்
அதிகோ కాల్నడరేవులున్న సెలయేరు
அப்பா
ఆ పొంతన రెండు జాండు తదగ్రమ్ములు కొన్ని కోయబడినట్లు తోచే అందుండి కాలి దవిస్తంబున బోవు కాల్నడల చక్కం బోధమే పొంత అయ్యదే అయ్యదే నివ్వారపుటాహుతి పొడమ తీయంబైన నెత్తావియో ఆ ఆ ఆ ఆ నా ఆ ఆ ఆ
ஆ.
ఆ
ஐயா.
ஆ ஆ ஆ ஆ நா ஆ
ஆ.
அதாவது நான் பாடினது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான்.